தமிழ் மலையாள திரைப்படங்களில் நடித்த நடிகை bhavana தமிழ் திரையுலகம் சித்திரம் பேசுதடி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். முதல் படத்திலேயே தன்னுடைய அற்புதமான நடிப்பு திறனை வெளிப்படுத்திய இவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வந்து சேர்ந்தன. அந்த வகையில் இவர் வெயில் திரைப்படத்தில் சிறப்பாக நடித்ததன் மூலம் பெருவாரியான ரசிகர்களின் பாராட்டுக்களை பெற்றார். இதனைத் தொடர்ந்து தீபாவளி, ஜெயம் கொண்டான், அசல் போன்ற படங்களில் நடித்த இவருக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே அதிகரித்தது. தமிழ் மலையாள திரைப்படங்களில் நடிப்பதோடு நிறுத்திவிடாமல் ரோமியோ, பச்சன், மைத்திரி போன்ற கன்னட படங்களிலும் நடித்திருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் அடிக்கடி கவர்ச்சி மிகு புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிடுவார். இவருக்கு ஐக்கிய அரபு அமீரகம் கோல்டன் விசா வழங்கி கௌரவித்து உள்ளது. இந்நிலையில் திரையுலகில் அதிகரித்து வரும் அட்ஜஸ்ட்மெண்ட் பிரச்சனைகளை குறித்து தினம் தினம் புதிய தகவல்கள் வெளிவருவதோடு பல நடிகைகளும் தங்களுக்கு நேர்ந்த அவலங்களை பட்டி போட்டு தெரிவித்து வரக்கூடிய நிலையில் நடிகை bhavana-வும் திரைத்துறை பற்றி சிறப்பான கருத்துக்களை பல நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோவிலே பகிர்ந்திருக்கிறார். அந்த வீடியோவில் அவர் பேசும்போது, நாட்டில் உள்ள எத்தனையோ துறைகளை விட சினிமா துறை பெண்களும் மிகவும் பாதுகாப்பானது. எனினும் பெண் பாதுகாப்பு என்பது மற்ற துறைகளில் கேள்விக்குறியாக இருக்கிறது என்ற பேச்சை பேசியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் சினிமாவை பொறுத்தவரை பெண்களுக்கு பாதுகாப்பாக இடமாவே தற்போது வரைதான் உணர்வதாக பேசியிருக்கும் இவர் சினிமா துறையின் மூலம் மோசமான அனுபவத்தை சந்தித்தவர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மேலும் bhavana-வுக்கு சினிமா துறையின் மீது ஒரு மோசமான அனுபவத்தை கொடுத்தவர் நடிகர் திலீப். இதனை அடிக்க அடிக்கோட்டு இட்டு ஒரு காலத்தில் பாதுகாப்பான துறையாக சினிமாவை பார்க்கிறேன் என சினிமா மீதான தன்னுடைய காதலை வெளிப்படுத்திய bhavana-வை இப்படி நாசம் பண்ணிட்டீங்களா என்ற புலம்பும் கருத்துக்கள் ரசிகர்கள் செய்து வருகிறார்கள். அதோடு இன்று சினிமாவில் நிலைத்து நின்று சாதிக்க வேண்டும், சினிமாவில் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பலவிதமான அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் சின்ன திரைகளிலும் நிகழ்கின்ற விஷயங்களை நாம் படித்திருக்கிறோம். இதில் பிரபலமான நடிகர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் என மேல்தட்டு முதல் அடித்தட்டு வரை பல்வேறு வகைகளில் மீது புகார்கள் எழுந்து வரக்கூடிய நிலையில் bhavana இது போன்ற கருத்தை அடுத்த அவர் சினிமா மீது எவ்வளவு பற்றோடு இருக்கிறார் என்பதை மட்டும்தான் உணர்த்தியுள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தற்போது திரைப்பட வாய்ப்புகள் எதுவும் இல்லாத நிலையில் திரைத்துறையால் பாதிக்கப்பட்ட ஒரே பல ஆண்டுகளுக்கு முன்பு திரைத்துறையை பெருமையாக பேசிய விஷயம் ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. நடிகர் bhavana-வின் உங்களுக்கு நடித்த பிடித்த படம் எதுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.